இன்றைக்கு மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்வதற்கு அவர் தயாரா இல்லை. தன்னுடைய மக்களுக்கு செய்வதற்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒரு நேற்று இன்று நாளை ஒரு சினிமாவில் ஒரு பாட்டு பாடுவார். மக்கள் நலம் மக்கள் நலம் ஒன்றே சொல்லுவார், தன் மக்கள் நலம் ஒன்றேதான் மனதில் கொள்ளுவார்னு புரட்சி எம்ஜிஆர் பாடுவார். இன்னைக்கு தன்னுடைய மக்கள் நலம், தன்னுடைய மகன் முதலமைச்சர் துணை முதலமைச்சராக கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இன்றைக்கு முதலமைச்சராக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு கூட்டணியை வலுவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தான் இன்றைக்கு ஆட்சி ஓடிக்கொண்டிருக்கிறது. மிக ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. இந்த ஆம்புலன்ஸ் போகுது, வண்டியை வழி விட்டுருங்க. ஆம்புலன்ஸுக்கு வழி ஆம்புலன்ஸுக்கு வழியை வழி விடுங்க. முப்பத்தைந்து வயது மேற்கட்ட பெண்களுக்கு, முப்பத்தைந்து வயது முடிந்து திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு தரும் என்று சொன்னார். இதுவரையிலும் தரவில்லை. முப்பத்தைந்து வயது முடிந்து திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு தருவோம் என்று சொன்னார்கள். மகளிருக்கு சுய உதவி குழுக்களுக்கு லோன் கொடுக்கும்போது இருபத்தஞ்சு சதவீதம் மானியம் தருவோம் என்று சொன்னார்கள். எதுவுமே செய்யவில்லை. ஆனால் செய்யாத இந்த விடியல் ஆட்சி, ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தரதான் போறாருன்னு ஒரு ஸ்டிக்கர் ஓட்டினாங்க. ஆனா இப்ப என்ன ஸ்டிக்கர் ஓட்டுறாங்கன்னா, மத்திய அரசு தரக்கூடிய எல்லா திட்டங்களுக்கும் அவர் இன்னைக்கு ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருக்கிறார். ரேஷன் கடையில் உள்ள எல்லா பொருட்களும் மத்திய அரசு கொடுக்கின்ற பொருட்கள். ரேஷன் அரிசி கடையில் உள்ள எல்லா பொருளும் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பொருட்கள். ஆனால் புகழ்பெற்ற இந்த கள்ளக்குறிச்சியில் தான் மர சிற்பங்கள் அதிகமாக இருக்கு. இந்த மர சிற்பங்களுக்கு, கள்ளக்குறிச்சியில் தயாரிக்கப்படக்கூடிய மர சிற்பங்களுக்கு புவிசார் குறியீடு வாங்கி தந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். யாராலும் மறுக்க முடியாது. இந்த புவிசார் குறியீடு இருப்பதனால் என்ன தெரியுமா? உலக நாடுகள் முழுவதும் முழுவதுக்கும் நமது கள்ளக்குறிச்சியின் மர சிற்பங்கள் இன்றைக்கு ஏற்றுமதி ஆகிறது. அதனால் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு தருகிறது. அந்த அளவிற்கு இன்றைக்கு இந்த அரசு சொன்னதை எதுவுமே செய்யவில்லை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.